தமிழகம் முழுவதும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசு மணல் குவாரிகளும் போர்க்கால அடிப்படையில் திறந்து இயக்கிட வேண்டியும், அனைத்து கல்குவாரி கிரசர்களும் லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவு லோடு மட்டுமே கனிமங்களை ஏற்றிவிட வேண்டும். அதிக பாரம் ஏற்றிவிடும் கல்குவாரி கிரசருக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அனைத்து கல்குவாரி கிரசர்களும் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேண்டும். எடைமேடை அமைக்கப்பட வேண்டும். மேலும் தமிழகத்தில் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கோவை, திருப்பூர், திருநெல்வேலி, கிருஷ்ணகிரி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியிலிருந்து ஒசூருக்கும் திருநெல்வேலி சைடு கோயம்புத்தூர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் கேரளாவுக்கு அதானி போர்ட்டுக்கெல்லாம் எம்சாண்ட், பீசாண்ட், போல்டர்ஸ் ஜல்லி எடுத்து செல்வதால் தமிழகத்திற்கு குறிப்பாக ஆண்டுக்கு அரசுக்கு 25,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இந்த வருவாய் இழப்பை தடுத்து அரசுக்கு கூடுதல் வருவாய் கிடைத்திட அண்டை மாநிலங்களுக்கு கனிமங்கள் எடுத்து செல்வதை தடை செய்ய வேண்டி மனு கொடுத்துள்ளோம். அனைத்தும் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் சென்னையில் பார்த்தீங்கன்னா சிறிய வாகனங்களுக்கு எம்சாண்ட் பீசாண்ட் லோடு கொடுக்க மறுக்கிறார்கள். அனைத்து வாகனங்களுக்கும் மோட்டார் வாகன சட்டத்தில் அனுமதிப்பட்ட அளவே கனிமங்கள் வழங்கப்பட வேண்டும், முறையாக வழங்கப்பட வேண்டும். அனைத்து வாகனங்களுக்கும் டிரான்சிட் பாஸ் GST பில்லுடன் கட்டணம் இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும் வலியுறுத்தி கனிம வளத்துறையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மோகன் சார் அவர்களிடம் மனு கொடுத்துள்ளோம். அனைத்து கோரிக்கைகளும் பரிவோடு கேட்டார். விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனம்.
சார், நீங்க வந்து குவாரியை திறக்கணும் அப்படின்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆ ஆ
ஆனா ஒரு புறம் தென் மாவட்டங்கள்ல ஒட்டுமொத்த மலையே அழிச்சு காலி பண்ணிட்டாங்க.
ம் ம்
எல்லாமே என்ன சொல்றது, குவாரி வந்து சட்டவிரோத குவாரி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
ம் அதாவது நானோ யுவராஜோ தொடர்ந்து என்ன தெரியுமா சொல்கிறோம், எப்போவுமே மணலுக்கு மாற்று எம்சாண்டே கிடையாது. கடந்த ஆட்சியில் அதை கொண்டு வந்துட்டாங்க. படிப்படியாக எம்சாண்டே குறைக்கணுங்கிறோம். இப்போ ஆற்றுல மணல் எடுத்து ஒரு டெப்த்து குறிப்பிட்ட ஆழம், அரசு அனுமதித்துள்ள ஆழம், பொதுப்பணித்துறையில் சொன்ன மாதிரி 1 மீட்டர் டெப்த் எடுத்தால் மழை காலங்களில் அங்கே மணல் வந்து சேர்ந்துடும். மலைகளை காடுகளை அழித்து மலைகளை வெடி வைத்து அதிக சக்தி வாய்ந்த வெடிக்கிறாங்க. மீண்டும் மலைகளை உருவாக்க முடியாது. அதனால எம்சாண்டா வேண்டாம், ஆற்று மணலே நமக்கு போதும், தேவையான மணல் இருக்குதுன்னு தான் எங்களுடைய வாதம். நாங்கள் அந்த கோரிக்கையை கேட்கல. வேறு வழி இல்லாதனால இப்போ எங்களுக்கு மணல் இல்லாதனால எம்சாண்டு கூட என்ன சொல்கிறோம், முறையாக வழங்கப்பட வேண்டும். 1300 பிளான்ட்டுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. 4000க்கும் மேற்பட்ட கிரசர்கள் அனுமதி பெறாமல் தரமற்ற எம்சாண்ட் அரைத்து விற்பனை செய்கிறார்கள். அதை கண்டடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ வாகனங்களில் போனால் சரியான வாகனம் இல்லைன்னு ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறான். ஒரு லோடு எடுத்துக்கிட்டு போகிறோன்னா, ஆனால் நூற்றுக்கணக்கான லோடு ஆயிரக்கணக்கான அடி போய் எடுக்கிறவனுக்கு ஃபைன் தான் விதிக்கிறாங்க. அவன் மேலே குற்ற நடவடிக்கை கிடையாது. சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் தான் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிட்டு வரோம். இது பொதுமக்களுக்காக தான், எங்களுக்கு மட்டும் இல்லை.
நீங்க வந்து பொத்தம் பொதுவா 4000க்கு மேல குவாரி வந்து சட்டவிரோதமா சொல்றாரு.
பேர் சொல்லுங்க, எங்க எந்த மாவட்டத்துல என்னன்றதை ஏதாவது மென்ஷன் பண்ணுங்க.
அது எந்த மாவட்டம்
அதுதான் வந்து இப்போது இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் எடுத்தீங்கன்னா 269 க்ரஷர் இருக்குது, லிஸ்ட்டே கொடுத்துருக்கு. இது பொல்யூஷனில் கொடுத்தது. ஆனால் வெறும் 35 பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா 162 க்ரஷ் யூனிட் இருக்குது, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இருக்குது. ஆனால் கனிமவளத்துறை அனுமதி கொடுத்து 28 பேர் தான். விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா 200க்கு மேற்பட்ட க்ரஷருக்கு 7 பேர் தான் இருக்காங்க. இவர் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் அவர் கொடுத்துருக்கோன்னு நோட் பண்ணியிருக்கார். இது எப்படி இந்த கண்டறியப்பட வேண்டும்? ஒரு ஒரு மலையிலையும் விபத்து நடந்த பிறகு தான் நீங்களும் மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்தா தான் அந்த மலை வந்து ஃபோர்ஜரி மலை, அனுமதி இல்லாத மலை, அதிக ஆழம் எடுத்தது, இதெல்லாம் தெரியுது. அப்போ இதை கண்காணிக்கிறதுக்கு அரசு வந்து என்எம்ஆரை நியமிச்சோ மேன் பவர் நியமித்து இந்த 4000 க்ரஷரை பார்க்கணுன்ற திட்டம் இப்போ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோன்னு ஏன் சொன்னோன்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல இது எப்படி தெரியணும், இது தெரிய வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு மாவட்டத்துல ஏஇ, இஇ, மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்காங்க.
அதுதான் இன்றைக்கி லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஆமாம், அதான்
அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்போ?
they are all collude the quarry owners, கூட்டு களவாணிகள்.
அது
அதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க தான் நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
தனியாக இப்போ
இந்த போராட்டம் எங்களுக்கு மட்டும் பத்திரிகையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சேர்ந்து தான் இந்த போராட்டம் நடத்துகிறோம். நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் சொல்கிறோம்.
நான் என்ன சொல்றேன், எப்பவுமே நீங்க சொல்றது கரெக்டான வேலை தான்.
அமைச்சர்
இப்போ பொத்தம் பொதுவா 4000 3000 சொல்றத இந்த இடத்துல இருக்கீங்கன்றத வீடியோ ஆதாரத்தோட நீங்க
அதைத்தான் சொல்லிட்டுமே, லிஸ்ட்டே இருக்கு, லிஸ்ட்டே கொடுத்துருக்கோம் பிரதர்,
இல்லை, இன்னைக்கு லிஸ்ட்டே கொடுத்துருக்கோம். லிஸ்ட்டு கொடுத்தாச்சு. இன்னைக்கு லிஸ்ட்டே கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்டீங்களா, அதை எங்களுக்கு மென்ஷன் பண்ணல, எங்களுக்கு ஒரு காப்பி.
லிஸ்ட்டே கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும்.
உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன், நான் லிஸ்ட்டு கொடுத்துட்றேன், லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அதை தான்
ஏன்னா நீங்க லாரி ஓட்டுநர்கள், நீங்க போகும்போது தெரியும் உள்ள என்ன இருக்குன்றது தெரியும், அளவுக்கு அதிகமா வெட்டியிருக்காங்களான்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
அவரே போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போகிற கேட்டார், அதே கொடுக்கல.
அந்த 25,000 கோடி தனிநபருக்கு போதா இல்லை யாருக்கு?
கொடுக்கல.
தனிநபருக்கு போது அரசுக்கு வந்தால் தான்.
அது யாருன்னு கேட்குறேன். அதுதான் தனிநபரை யாருன்னு.
அதாவது அரசு தனிநபர், அரசியல் ஆதிக்கம் பெற்றவர்கள், ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு பெற்றவர்கள். ஏன்னு கேளுங்க, அந்த பேரை சொன்னால் இப்போ புதுக்கோட்டையில் மாதிரி வண்டி விட்டு கொலை பண்ணிடுவான். எனக்கு குடும்பம் இருக்குல்ல, என்னால் இவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே அரசு அதிகாரி எதுக்கு இருக்காங்க, உளவுத்துறை போலீஸ் எதுக்கு இருக்காங்க, அவங்க தானே கண்டறியணும். இப்போ போலீஸ் எனக்கு மிரட்டல் இருக்குன்னு யுவராஜ் மனு கொடுத்தாரு. எது கொடுத்தாரு? கனிம வள கொள்ளை கண்டித்து கொடுத்தவனை பூரா கொண்டுகிட்டு வர்றான். நீங்கள் என்ன யாருன்னு கேட்டு இப்போ எங்களையும் முடிக்க பார்க்குறீங்களா? ஏதோ பத்திரிக்கை ஊடகத்துறை தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஊழலாம் நீங்கள் தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரீங்க. இதுக்கு மேலே அரசு தூங்கி கொண்டிருந்தால் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
Thank you,
நீங்களே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா நாங்கெல்லாம் எங்க போறதுன்னு.
மணல் வந்தாலும் எம்சாண்ட் வராது.
thank you.
என்ன நண்பா, கரெக்ட்?